அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் ஜென்சியா, 3ஆம் வகுப்பு, அரசு உதவிபெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், தஞ்சாவூர் மாவட்டம், திருவிடைமருதூர் ஒன்றியம். நாஸ்தியாச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையாலே, நாஸ்தியாச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையாலே, அதை அடிச்சு விரட்டி துரத்தணுண்டா மஞ்ச பையாலே, அதை அடிச்சு விரட்டி துரத்தணுண்டா மஞ்ச பையாலே. நாஸ்தியாச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையாலே, அதை அடிச்சு விரட்டி துரத்தணுண்டா மஞ்ச பையாலே. இந்த உலகம் அழியுது, உயிரினங்கள் மடியுது. இந்த உலகம் அழியுது, உயிரினங்கள் மடியுது. நாஸ்தியாச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையாலே, அதை அடிச்சு விரட்டி துரத்தணுண்டா மஞ்ச பையாலே. மைக்காவை ஒழிக்கணும், மாற்றத்தை விதைக்கணும், அடுத்த தலைமுறையை காக்கணும், நம்ம அடுத்த தலைமுறையை காக்கணும். மைக்காவை ஒழிக்கணும், மாற்றத்தை விதைக்கணும், அடுத்த தலைமுறையை காக்கணும், நம்ம அடுத்த தலைமுறையை காக்கணும். சக்கடையை அடைக்குது, சந்ததியை அழிக்குது, சந்து பொந்துலையும் மக்காம தான் கிடக்குது. சக்கடையை அடைக்குது, சந்ததியை அழிக்குது, சந்து பொந்துலையும் மக்காம தான் கிடக்குது. இயற்கையை இந்த செயற்கை வந்து சாகடிக்குது, இயற்கையை இந்த செயற்கை வந்து சாகடிக்குது. இந்த உலகம் அழியுது, உயிரினங்கள் மடியுது. இந்த உலகம் அழியுது, உயிரினங்கள் மடியுது. நாஸ்தியாச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையாலே, நாஸ்தியாச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையாலே, அதை அடிச்சு விரட்டி துரத்தணுண்டா மஞ்ச பையாலே. அணுகுண்ட தாண்டியும் ஆபத்து நெகிழிடா, அழிச்சா இந்த பூமி மகிழுண்டா, நெகிழிய அழிச்சா இந்த பூமி மகிழுண்டா. அணுகுண்ட தாண்டியும் ஆபத்து நெகிழிடா, அழிச்சா இந்த பூமி மகிழுண்டா, நெகிழிய அழிச்சா இந்த பூமி மகிழுண்டா. நேச்சரை இனிமே பண்ணாதீங்க டார்ச்சரு, பிளாஸ்டிக் கால தாண்டா வருது நமக்கு கேன்சரு. நேச்சரை இனிமே பண்ணாதீங்க டார்ச்சரு, பிளாஸ்டிக் கால தாண்டா வருது நமக்கு கேன்சரு. மஞ்ச பையை எடுத்தாத்தா உனக்கு ஸ்பூச்சரு, நீ மஞ்ச பையை எடுத்தாத்தா உனக்கு ஸ்பூச்சரு. எத்தனையோ உயிர் போச்சு சுத்துற இந்த வேர்ல்டுல, அத்தனையும் எடுத்து சொல்ல முடியல இந்த சாங்குல. எப்படியும் இதை ஒழிச்சு கட்டணும் இந்த இயரில், எப்படியும் இதை ஒழிச்சு கட்டணும் இந்த இயரில். இந்த உலகம் அழியுது, உயிரினங்கள் மடியுது, இந்த உலகம் அழியுது, உயிரினங்கள் மடியுது. நாஸ்தியாச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையாலே, நாஸ்தியாச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையாலே. அதை அடிச்சு விரட்டி துரத்தணும்டா மஞ்ச பையாலே, அதை அடிச்சு விரட்டி துரத்தணும்டா மஞ்ச பையாலே. நாஸ்தியாச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையாலே, அதை அடிச்சு விரட்டி துரத்தணும்டா மஞ்ச பையாலே. இந்த உலகம் அழியுது, உயிரினங்கள் மடியுது, இந்த உலகம் அழியுது, உயிரினங்கள் மடியுது. நாஸ்தியாச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையாலே, அதை அடிச்சு விரட்டி துரத்தணும்டா மஞ்ச பையாலே. நன்றி.